ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? நாங்கள் எல்லோரும் நல்லா இருக்கிறோம். நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு ஆண்டவரை வேண்டிக்கிறேன். இது என்ன வீடியோனா, சின்னதாக ஒரு சமையல் வீடியோ தாங்க. இன்றைக்கி காலையில் என்ன சமையல் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் இதில் எடுத்திருப்பேன். ஆனால் வந்து சமையல் பண்ணதை முழுசாக எடுத்துருக்க மாட்டேன். காரணம் என்னென்னா, எங்கள் சமையல் கட்டு வந்து ரொம்ப வந்து இருட்டாக இருக்கும். அதனால் வந்து சரியாக வந்து நான் வீடியோ எடுத்து போடாமலே இருந்தேன். இப்போ இன்றைக்கி வந்து கொஞ்சமாக எடுத்துருக்கிறேன். என்ன சமையல் பண்ணுறது கொஞ்சம் கொஞ்சமாக காமிச்சிருக்கேன். எல்லோரும் பாருங்கள். புதுசாக யாராவது இந்த சேனலை இன்றைக்கி பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள் இந்த வீடியோக்கு. அதுக்கப்புறம் நம்ம சமையல் வீடியோ வந்து இருட்டாக இருக்குது, சமையல் அறை இருட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் கம்பெனியில் லைட்டு, எமர்ஜென்சி பல்பு, சாதா பல்பு, அதுக்கப்புறம் வந்து ஏர்பாட்ஸு, அப்புறம் வந்து கொசு பேட்டு, இது எல்லாமே வந்து எங்கள் கம்பெனியில் வந்து செய்கிறாங்க. இன்றைக்கி எங்கள் கம்பெனியிலேருந்து நான் 2 பல்பு வாங்கிட்டு வந்திருக்கேன். டியூப் லைட்டு ரெண்டும், எமர்ஜென்சி பல்பு ஒன்று வாங்கிட்டு வந்தேன். இங்கே பாருங்கள், டியூப் லைட்டு வாங்கிட்டு வந்திருக்கேன். ஒரு பல்பு வந்து 24 வாட்ஸ். இது ஒரு பல்பு எவ்வளோன்னு வச்சிங்கன்னா 160 ரூபாய். அப்புறம் வந்து எமர்ஜென்சி பல்பு இங்கே பாருங்கள், இது வந்து எமர்ஜென்சி பல்பு, இது வந்து 9 வாட்ஸ். இது வந்து எவ்வளோன்னா 200 ரூபாய். இன்றைக்கி வாங்கிட்டு வந்தேன். இந்த டியூப் லைட்லாம் போட்டால் நம்ம சமையல் கட்டு கொஞ்சம் பளிச்சுன்னு இருக்கும். அதனால் இனிமேல் சமையல் வீடியோலாம் வரும். எல்லோரும் வந்து என்னுடைய வீடியோ பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். வாங்க இன்றைக்கி என்ன சமையல் பண்ணணும்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம வீட்டில் கனவா மீன் குழம்பு தாங்க காலையில் வைக்க போகிறோம். அதுக்கு தேவையான வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு விழுது, அதுக்கப்புறம் கருவேப்பிலை எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். கனவா மீன் 1.5 கிலோ வாங்கிட்டு வந்தாங்க. அது வந்து விழுப்புரத்தில் வாங்கிட்டு வந்தாங்க. அங்கேயே ஆஞ்சி க்ளீன் பண்ணி வாங்கிட்டு வந்ததுனால நான் கழுவி மட்டும் ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டேன். பார்த்தீங்களா, நம்ம சமையல் அறை வந்து லைட்டு எரியுது, குண்டு பல்பு தான் எரிஞ்சிட்ருக்கு. இருந்தாலும் எவ்வளோ இருட்டாக இருக்குது. அதில் என்ன பாத்திரத்தில் என்னென்ன இருக்குன்னே தெரியல. இதில் எண்ணெய் ஊற்றி நம்ம கறிப்பட்டை, லவங்கம், கறி குழம்புக்கு போடுவோம் இல்லையா, அந்த சில பொருட்கள்லாம் போட்டு வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு விழுது எல்லாமே வதக்கி நம்ம கனவா மீனை அதில் அள்ளி போட்டு குழம்ப வந்து ரெடி பண்ணிட்டேங்க.
நம்ம வந்து கனவா குழம்பு வந்து ரெடி பண்ணியாச்சு. குழம்பு மாதிரி தான் வச்சுருக்கேன், தொக்கு மாதிரி வைக்கல. இட்லிக்கு சாதத்துக்கு சாப்பிட்றதுக்கு குழம்பு மாதிரி வச்சுருக்கிறேன். காலையில் வந்து இட்லி, உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு செஞ்சுருக்கீங்க? இன்றைக்கி வந்து வேலைக்கு கிளம்புறேங்க. அதனால் என்னால் வந்து ஃபுல்லாக வீடியோ பிடிக்க முடியல, கொஞ்சம் கொஞ்சம் தான் வீடியோ பிடிக்க முடிஞ்சுது.
இந்த இட்லி யாருக்கு வைக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய பெரிய பையனுக்கு தாங்க. அவன் இப்போ குளிச்சுட்ருக்கான். குளிச்சுட்டு உடனே வந்து சாப்பிடுவான். சாப்பிட்டுட்டு காலேஜுக்கு கிளம்புவான். அவனுக்காக தான் இந்த டிஃபனு.
இதுதான் இன்றைக்கி நம்ம காலை சாப்பாடு, கனவா குழம்பும் இட்லியும் காலை சாப்பாடு. மதிய சாப்பாடு வந்து நம்ம சாதம் வச்சுருக்கிறோம். பாருங்கள், சாதம் வச்சுருக்கிறோம். இதுதான் குழம்பு. கனவா வந்து கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன், அது வறுக்கணும்.
எல்லாருக்கும் வந்து சாப்பாடு ரெடி பண்ணுங்க. சின்ன பையனுக்கு, பெரிய பையனுக்கு, எனக்கு எல்லாருக்குமே ரெடி பண்ணிக்கின்னு இப்போ வேலைக்கு கிளம்பணும்.
பசங்களுக்கு ஆரம்பத்தில் வந்து குழம்பு தனியாக, சாதம் தனியாக, தொட்டுக்கு தனியாக கொடுத்துட்ருந்தேன். இப்போ வந்து அவனுங்க பிசைஞ்சு சாப்பிட முடியல, எங்களுக்கு டைம் கொடுக்க மாட்றாங்க, நீ சாப்பாட்டை வந்து கிண்டியே கொடுத்துருமா அப்படின்னு சொல்லுவானுங்க. அதனால் பசங்களுக்கு எப்போவுமே வந்து நான் குழம்பு வந்து கிண்டி கொடுத்துட்டு தொட்டுக்கு மட்டும் தனியாக வச்சு கொடுப்பேன். இப்போ பசங்களுக்கு தாங்க ரெடி பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு வந்து சாதம் தனியாக, குழம்பு தனியாக, தொட்டுக்கு தனியாக நான் எடுத்துக்குவேன். இது பசங்களுக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். மற்றபடி உங்கள் வீட்டிலலாம் என்ன சாப்பாடுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள்.
சாதம் எல்லாமே ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் சாப்பாடு.